எடுத்துருக்கேன். அதை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா குக்கரில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வச்சு நல்லா அந்த பருப்பை வேக வச்சு தண்ணி வடித்து எடுத்து வச்சுருவோம். போலிக்காக வந்து மாவு பசிலாம் மைதா வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக எடுக்க போகிறேன். இதில் மைதா ஒரு கப்பு, சால்ட்டு தேவையான அளவு எடுத்துக்கலாம். சர்க்கரை வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் எடுத்துக்குவோம். குக்கிங் சோடா வந்து சும்மா ஒரு இது ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஃபுட்டு எல்லோ கலர் கொஞ்சம் எடுத்துக்குவோம். ஏலக்காய் பொடி கொஞ்சம் எடுத்துக்கலாம், ஒரு சிட்டிகை எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து இது சப்பாத்திக்கு மாதிரி இல்லை, கொஞ்சம் நைஸாக பிசைஞ்சு எடுக்கணும். அதை பிசைஞ்சுக்குவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் போட்டுக்கலாம். இதுலேயே பிசைறச்சு அப்போ தான் கொஞ்சம் சாஃப்ட் இருக்கும். அதனால ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. எண்ணெய் தொட்டு தொட்டு வந்து நம்ம பூரி வந்து பருப்பு போலி உள்ளே வச்சு ரவுண்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இந்த அளவு பிசைந்துக்கலாம் போதும். அப்படி இருக்கு சாப்பிட்டா அப்படி இருந்தால் போதும். இன்னும் ஒரு ஸ்பூன் மேலே போட்டு வச்சுருவோம். அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சிடலாம்.
அப்படியே இருக்கட்டும் சார். பாருங்கள், பருப்பு வந்து நல்லா நைஸாக அப்படி வெந்துடுத்து. இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படியே மிக்சி கப்பில் இது போட்டுக்குவோம். வெல்லம் பாருங்கள், நம்ம எவ்வளோ அளவு எந்த கப்பில் வந்து நம்ம பருப்பு எடுத்தோமோ அதே கப் அளவு வெல்லம் எடுத்துக்கலாம். அதிலே போட்டுடுவோம். ஏலக்காய் பவுட்ரு இதை நல்லா மிக்சியில் வந்து ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வந்து கடலப்பருப்பு பாருங்கள் நல்லா வந்து கடலப்பருப்பு வெல்லம்லாம் நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சிட்டோம். எண்ணெய் ஒரு கப் எடுத்துக்கலாம், கையில் கொஞ்சம் தொட்டுக்கிறதுக்காக. மாவு நல்லா பிசைந்து ஆஃப் அன் ஹவர் ஆகிடுது. கையில் இப்போ எண்ணெய் தொட்டு தொட்டு ஒரு ரவுண்ட் பண்ணி பண்ணி இதில் வச்சு உருட்டி உருட்டி தட்டிடலாம். நல்லா ரவுண்டாக அப்படி தட்டிடுவோம். மேலே கொஞ்சமாக நெய் போட்டுடலாம். சூப்பராக நல்லா நெய் வாசனையோட ஈஸியாக இந்த மாதிரி செய்யலாம் போலி. நல்லா இந்த மாதிரி மாவு உருட்டிடுவோம். எண்ணெய் தொட்டு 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 தண்ணியில் கையில் நல்லா இந்த மாதிரி பண்ணிடலாம்.
எவ்வளோ பெரிய சைஸ்னாலே நீங்கள் மாவு எடுக்கிற அளவுக்கு பூரி செய்துக்கலாம். பெரிய சைஸாக கூட செய்யலாம். அடுப்பில் வந்து அடுப்பு வந்து ரொம்ப ஹையில் வேண்டாம், நல்லா பாதி சிம்மில் இருந்தால் போதும். இப்போ தான் தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நெய் போலி. நெய் கொஞ்சம் மேலே போட்டுக்கலாம்.
ஒவ்வொரு பூரியாக இந்த மாதிரி சுட்டு எடுத்துருவோம். ஈஸியாக நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி போலி செய்தெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மேலே நெய் போட்டுடுவோம். சூப்பரான சாஃப்டான போலி ரெடி ஆகிடுது.